ප්‍රකාශ මහතා අපට දැන් මේ අවුරුදු හතක් අටක කාලයක් සෑහෙන කාලයක් කොරෝනා කාලේ ඉඳම අපිට විශාල සේවයක් සිදු කරනවා මේ ආයතනයෙන්. සියලු දෙනාම අපේ ගම්වාසී සියලු දෙනාම දන්නවා. ඒක අපි ඉතා අගය කරන්න ඕන දෙයක්. ඒ මොකද මේ මහත්මයා එයාගේ ශ්‍රමය වැය කරමින් අපි වෙනුවෙන් ජීවිතය පවා කැප කරමින් මේ සේවය ලබා දෙන්නේ අපට ඉතා මහඟු ආදර්ශයක් විදියට. ඒක නිසා තව තවත් ඉදිරියටත් මේ වගේ මහඟු කාර්යයන් කරන්නට එතුමාට තවත් ධෛර්ය ශක්තිය ලැබෙන්න ඕන.
தினத்திலே காலை ஏழு மணி முதல் நாங்கள் இந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருந்தோம். விசேடமாக கண் பரிசோதனை, மூக்கு கண்ணாடி வழங்குதல், அதே போன்று கொலஸ்ட்ரால் பரிசோதனை, சுகர் பரிசோதனை, இரத்த பரிசோ உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகளை நாங்கள் வழங்கியிருந்தோம். அது மாத்திரமல்லாமல் இன்றைய தினத்திலே விசேட தேவையுடையோருக்கான ஊன்றுகோல் வழங்குதல், சக்கர நாற்காலிகள் வழங்குதல் போன்ற வேலை திட்டங்களும் இன்றைய தினத்தில் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு மேலதிகமாக இன்றைய தினத்திலே சிறுவர்களுக்கான அப்பியா அத்தியாவசிய புத்தகங்கள் வழங்கும் வேலை திட்டமும் முன்னெடுக்கப்பட்டது. இந்த வேலை திட்டங்கள் வருடந்தோறும் பிரகாஷ் நற்பணி மன்றத்தினால் வத்தளை வாழ் மக்களுக்காக வழங்கப்படக்கூடிய சேவையாக இருக்கின்றது. குறிப்பாக இன்றைய தினத்திலே வத்தளை கல்வெட்டிய நூற்றி எழுபத்தி ஆறு பி கிராம சேவக பிரிவை சேர்ந்த மக்களுக்கான இந்த விசேட தேவைகள் விசேட சேவைகள் வழங்கப்பட்டிருந்தன.
நற்பணி மன்றத்தை ஆரம்பித்து இன்று பத்து வருடங்கள் பூர்த்தி அடையும் இந்த நேரத்தில் இன்று நடைபெற உள்ள இந்த வேலை திட்டங்களில் மூக்கு கண்ணாடி வழங்குதல், அவர்களுக்கு சுகர் கொலஸ்ட்ரால் செக் பண்ணுவது, அதே போன்று ஊன்றுகோல், சக்கர நாற்காலி இவ்வாறான வேலை திட்டங்கள் சிறப்பாக இடம்பெற்று கொண்டு வருகின்றது. எனக்கு உறுதுணையாக எமது சிங்க கழகமும் மற்றும் சில அமைப்புகளும் என்னோடு கைகோர்த்து இந்த வேலை திட்டத்துக்கு உதவி செய்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் இந்த நேரத்தில். அதே போன்று இவ்வாறான சேவைகளை தொடர்ந்து செய்ய எனக்கு உறுதுணையாக இருக்கும் எனது அன்பார்ந்த உறவுகளுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல விரும்புகின்றேன். அதே போன்று இங்கு மட்டும் இல்லாமல், இலங்கை மட்டும் இல்லாமல் எமக்கு உறுதுணையாக இருக்கும் வெளிநாட்டுகளிலும் வாழ்ந்து வரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த நேரத்தில் அனைவருக்கும் எனது நன்றி, வணக்கம்.